வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, உங்கள் ஆன்மீகஆலயம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் விநாயகப் பெருமானுக்கு தேங்காய் உடைப்பதன் மகத்துவத்தையும் அதற்கான ஆன்மீக காரணங்களையும் விரிவாக பார்க்கப் போகிறோம். தன் அகங்காரத்தை உடைத்தல். தேங்காயின் ஓடு கடினமானதாக இருப்பது மனிதனின் அகங்காரத்தையும் நான் என்னுடையது என்ற எண்ணத்தையும் குறிக்கிறது. தேங்காயை உடைப்பது என்பது அந்த அகங்காரத்தை கடவுளின் பாதங்களில் உடைத்து சரணடைவதை குறிக்கிறது. இதன் மூலம் பக்தன் தன்னை தாழ்த்தி இறைவனின் கருணைக்கு பாத்திரமாகிறான். ஆணவத்தை அழித்தல். தேங்காயின் உச்சிப்பகுதி மனிதனின் ஆணவத்தையும் கர்வம் கொள்வதையும் அடையாளப்படுத்துகிறது. தேங்காயை உடைப்பதன் மூலம் பக்தன் தனது ஆணவத்தை அழித்து பணிவுடன் கடவுளை வணங்குகிறான். முந்தைய கர்மாவை நீக்குதல். தேங்காயை உடைப்பது பக்தனின் முந்தைய கர்ம வினைகளின் தாக்கத்தை குறைக்கிறது என்று நம்பப்படுகிறது. உடைக்கும்போது ஏற்படும் சத்தம் எதிர்மறை ஆற்றல்களை விரட்டி நல்ல அதிர்வுகளை உருவாக்குகிறது என்றும் சொல்லப்படுகிறது. தியாகத்தின் சின்னம். ஒரு காலத்தில் மனிதர்கள் மற்றும் விலங்குகளை பலியிடும் வழக்கம் இருந்தது. காலப்போக்கில் அந்த வழக்கம் மாறி அதற்கு பதிலாக தேங்காய் உடைக்கும் வழக்கம் வந்தது என்று ஒரு கருத்து நிலவுகிறது. தேங்காய் மனிதனின் தலையை ஒத்திருப்பதால் அதை உடைப்பது ஒருவிதமான தியாகமாக கருதப்படுகிறது. முழுமையான அர்ப்பணிப்பு. தேங்காயின் உள்ளே இருக்கும் வெண்மையான பருப்பு மற்றும் நீர் ஆகியவை பக்தனின் தூய்மையான மனதையும் அன்பையும் குறிக்கிறது. தேங்காயை உடைத்து கடவுளுக்கு அர்ப்பணிப்பது பக்தன் தன்னை முழுமையாக இறைவனிடம் ஒப்படைப்பதன் அடையாளமாகும். விநாயகரின் விருப்பம். விநாயகருக்கு தேங்காய் மிகவும் பிடித்தமான பிரசாதங்களில் ஒன்று. அதனால் பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்ற தேங்காய் உடைத்து அவரை வழிபடுகிறார்கள். தடைகளை நீக்குதல். விநாயகர் தடைகளை நீக்குபவர். பக்தர்கள் தங்கள் வாழ்வில் உள்ள தடைகள், கஷ்டங்கள் நீங்க தேங்காய் உடைத்து பிரார்த்தனை செய்கிறார்கள். ஆக பிள்ளையாருக்கு தேங்காய் உடைப்பது வெறும் சடங்கு மட்டுமல்ல, அதற்கு பின்னால் ஆழமான ஆன்மீக மற்றும் தத்துவார்த்த காரணங்கள் உள்ளன. இது பக்தனின் மன தூய்மை, பணிவு, அர்ப்பணிப்பு மற்றும் வேண்டுதலின் அடையாளமாக விளங்குகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். விநாயகரின் அருளால் உங்கள் தடைகள் நீங்கி வாழ்வில் ஆனந்தம் பெருகட்டும் என்று பிரார்த்திக்கிறோம். மேலும் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களுக்கு ஆன்மீகஆலயம் சேனலை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓம் ஸ்ரீ விநாயகாய நமஹா. நன்றி.